பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு ஒரு சுன்னத்தை பற்றி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு சுன்னத்தான விஷயத்தை பற்றி இங்கே பகிர விரும்புகிறேன். ஹலாலான இரணம், பயன் தரும் கல்வி இவைகளை பற்றி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள், அதை நாம் எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும், என்ன ஓதி நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும் என்று நமக்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை கடைப்பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே பகிர்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுத பின் இந்த துவாவை ஓதுவார்கள் என உம்மு சல்மா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். இந்த துவா என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தையிபன் வ வ அமலன் முத்தகப்பலா என்று அல்லாஹ் வந்து அல்லாஹ்விடம் துவா கேட்பார்கள். அதன் பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஹலாலான இரணத்தையும் பயன் தரும் கல்வியையும் ஒப்புக்கொள்ளப்படும் அமலையும் வேண்டுகிறேன் என்று கூறியதாக உம்மு சல்மா ரலியல்லாஹு அவர்கள் இப்னு மாஜாவிலே பதியப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு துவா மிகவும் முக்கியமான துவா. பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த துவா. ஃபஜ்ர் நேரம் மட்டும் இல்லை, எப்போதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறது ஃபஜ்ர் நேரத்திலும் கண்டிப்பாக இதை கேளுங்கள். மிகவும் அழகான பொருள் பொருள் பொதிந்த துவா, இதை கேளுங்கள். மற்ற நேரங்களிலும் நீங்கள் இதை இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் உதவி பெறும் பாக்கியத்தை நீங்கள் கேளுங்கள். ஏனென்றால் ரிஸ்க்கு கேட்பது ரிஸ்க் அல்லாவிடம் கையில் இருக்குது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த துவாவை இது போன்ற துவாக்கள் மூலம் அல்லாவிடமிருந்து கேட்டு பெற்று நாம் அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.